பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
முத்தழகு முத்தழகு, இங்க வாயேன், இத வந்து பாரு புள்ள.
உங்களுக்கு வேற வேலை இல்ல செல்விக்கா, எப்ப பார்த்தாலும் போன்ல ஏதாவது பார்த்துக்கிட்டே இருக்கீங்க.
அட வா முத்தழகு, வந்து இந்த வீடியோவை பாரு, முக்கியமான விஷயம்தான்.
செல்விக்கா, எனக்கு நிறைய வேலை இருக்கு. மச்சான் வரதுக்குள்ள டிஃபன் பண்ணணும். ஏற்கனவே உங்க கூட சேர்ந்து நான் ரொம்பவே நேரத்தை வீணடிக்கிறதா என் வீட்டுக்காரரு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு.
போடியம்மா, வேணான்னா போ. ஏதோ நமக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க இந்த வீடியோல வராங்களே, உனக்கும் காட்டுவோம்னு நினைச்சேன். ஆனா நீ ரொம்ப தான் சலிச்சுக்கிற.
தெரிஞ்ச ஒருத்தவங்களா? யாருக்கா அது?
உனக்கு எதுக்கு அது? அதான் என் கூட சேர்ந்தா நேரத்தை வீணடிக்கிறேன்னு உங்க வீட்டுக்காரர் திட்டுறாருல, போ போ.
ஐயோ செல்விக்கா, கோச்சிக்கிட்டீங்களா? நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன்.
ஆ பரவாயில்ல பரவாயில்ல, நல்லா தான் நடிக்கிற. இருந்தாலும் வீடியோவை காட்டுறேன். இங்க பாரு புள்ள, இவங்கள பாரேன்.
அட ஆமா, இவங்க நம்ம மூணாவது தெரு ராணி அக்காவாச்சே. அவங்க எதுக்கு வீடியோல வராங்க?
அவங்க ஒரு ஹோட்டல் வச்சு நடத்திட்டு வராங்க, தெரியுமில்ல?
அதான் தெரியுமேக்கா. ஓ, இப்ப புரியுது. அதை விளம்பரப்படுத்துறதுக்கு தான் இந்த வீடியோவை போட்டிருக்காங்களா?
அட அது மட்டும் இல்ல முத்தழகு, அவங்க புதுசா ஏதோ மசாலா பொருட்கள்லாம் தயாரிச்சு விற்பனை செய்யறாங்களாம். அதுக்குத்தான் இந்த வீடியோ.
ஓஹோ, ம், நாமளும் தான் இருக்கோமே. இது மாதிரி ஏதாவது சுயமா தொழில் செய்யலாம்னா என்னத்தை செய்யறது?
ஏன் முத்தழகு, நாம கூட இதே போல மசாலா பொருட்கள் தயாரிச்சு விற்பனை செய்யலாமே.
அது எப்படிக்கா? முன்ன பின்ன ஏதாவது அனுபவம் இருக்கணும். அது மட்டும் இல்லாம கையில நாலு காசு வேணும், போதுமான நுணுக்கங்களும் தெரிஞ்சிருக்கணும். இது எதுவுமே தெரியாம எப்படிக்கா ஒரு தொழில்ல இறங்க முடியும்?
முத்தழகு, கொஞ்சம் பொறு. முதல்ல இந்த விவரங்களை கேளு.
என்ன செல்விக்கா, எதை கேட்க சொல்றீங்க?
மசாலா பொருட்கள் தயாரிப்பு நுட்பங்கள் பத்தின விவரங்களை திருவள்ளூர் மாவட்டம் மணலி கே ராஜேஷ் அவங்க தன்னோட அனுபவத்தை எடுத்து சொல்றாங்க. கவனமா கேட்டுக்க.
மிளகாய்த்தூள், மசாலா பொடி இதெல்லாம் செய்து விற்பனை செய்கிறதா கேள்விப்படுறோம். அந்த தொழிலில் எப்படி ஆர்வம் வந்ததுங்க உங்களுக்கு?
நான் ஒரு டுவெல் டு ஃபிஃப்டீன் இயர்ஸாக கார்ப்பரேட்டில் ஒர்க் பண்ணியிருந்தேன். அக்ரி பேக்ரவுண்டு இருக்கிறதுனால ஸோ அக்ரி சார்ந்த ஒரு ப்ராடக்டை நம்ம அது அது சார்ந்த ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு எய்மில் தான் வந்துட்டு ஸோ இந்த ப்ராடக்டை நம்ம எடுத்து கையில் எடுத்துருக்கோம் சார்.
ம். அக்ரி பேக்ரவுண்ட்னா என்ன, விவசாயம் செய்கிறீங்களா?
விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம்.
ம். நிலம் இருக்குது.
அப்பா வந்து பேசிக்காக ஃபார்மர் தான். ஸோ ஒரு ஃபோர் அண்ட் ஆஃப் ஏக்கர்ஸு நம்மக்கிட்ட இருக்குது.
ம். ம்.
ஸோ அதை வச்சு பண்ணிகிட்டு இருக்கும்போது இப்போது இந்த ப்ராடக்ட்டை நம்ம ஆல்ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறதுனால இதுலேருந்து ஒரு ப்ராடக்ட் பண்ணி நம்ம பிஸ்னஸாக கொண்டு வரணுன்றது தான் பண்ணிகிட்ருக்கோம்.
ம். விவசாயத்தில் என்னெல்லாம் செய்வீங்க, பயிர் செய்வீங்க?
நம்ம மெயினாக சில்லி ஃபார்மிங் பண்ணிகிட்ருக்கோம் சார், மிளகாய்.
மிளகா. ம்.
ஸோ இந்த மிளகாயிலேருந்து நம்ம மசாலா இனிஷியலாக கொண்டு வரோம். இதுலேருந்து நம்ம அடிஷ்னலாக மற்ற ப்ராடக்ட் எல்லாம் கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு கான்செப்டில் ஒரு செட்டப் யூனிட்டாக போட்டிருக்கோம் நம்ம.
ம். இப்போது மிளகாய் தூள், அதிலேருந்து மசாலா பொடி தயார் பண்ணுறீங்க இல்லைங்களா?
ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
வெறுமனே மிளகாய் தூளை வந்து அரைச்சி விற்கிறீங்களா, இல்லை மிளகாய் தூளை மசாலா பொடியாக செய்து?
மசாலாவாக கன்வெர்ட் பண்ணி பண்ணுறோம் சார்.
ம்.
மிளகாத்தூளோட மற்ற ஐட்டம் இன்க்ரீடியன்ட் எல்லாமே யூஸ் பண்ணி நம்ம பண்ணிகிட்ருக்கோம் சார்.
ம். அதில் இப்போது மசாலா பொருட்களாக, மசாலா தூளாக அதை வந்து செய்யணும் அப்படின்னா அதுக்கு என்னென்னலாம் நீங்கள் சேர்க்க வேண்டியிருக்குங்க மிளகாய் தூள் கூட?
நம்ம யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா ஹோம்மேடு இப்போ வீட்டில் மிளகாத்தூளை பொறுத்த வரைக்கும் கடை மிளகாத்தூள் நிறைய பேர் யோசிக்க மாட்டாங்க. ஸோ எல்லாமே வீட்டில் தான் நம்ம பிளான் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம ஒரு ஹோமில் பண்ணக்கூடிய ஒரு குவாலிட்டியில் நம்ம கொடுக்கணுன்ற ஒரு கான்செப்டில் தான் வீட்டில் எப்படி நம்ம எல்லாம் மிளகு சீரகம் எல்லாமே போட்டு பண்ணோன்ற ஒரு அந்த ஒரு மெத்தடில் தான் நம்ம ஃபுல்லாகவே ட்ரை பண்ணி ஹோம்மேடு குவாலிட்டியாக நம்ம இப்போ கொடுத்துட்ருக்கோம்.
ம்.
ஸோ இது வந்து எல்லா ஹோம்மேடு கஸ்டமரும் லைக் பண்ணுறாங்க. ஒன்ஸ் யூஸ் பண்ணவங்க கண்டிப்பாக அதை வந்து மறுபடியும் வாங்கக்கூடிய ஒரு கண்டிஷனில் இருக்குது.
சாதாரணமாக வீடுகள்லேயே மிளகாத்தூள் அரைப்பாங்க.
ஆமாங்க,
இப்போ வந்து குழம்புக்கு வந்து மிளகாத்தூள் போடணும் அப்படின்னாக்கா அந்த தூள் கூடவே தனியா, மற்ற இதர பொருட்கள் அதெல்லாம் போட்டு அரைச்சி அதெல்லாம் பயன்படுத்துவாங்க.
ஆமாங்க. எல்லாமே எல்லாமே பயன்படுத்தி தான் நம்ம வந்து ப்ராடக்டாக கொண்டு வரோம்.
ஆமாங்க.
ஆமாம்,
இப்போ சாதாரணமாக வீடுகளில் செய்கிறதுக்கும் இந்த மாதிரி வணிக முறையில் வெளியில் விற்பனைக்கு செய்கிறதுக்கும் என்ன வித்தியாசம்?
ஆ
அதற்கு என்னென்னலாம் நம்ம பார்த்து செய்யணும், என்னென்னலாம் அதுக்கு தேவைப்படுங்க? பெரிய அளவில் செய்யணுன்னா எப்படி செய்கிறது?
ஆமாங்க சார். இப்போ வந்துட்டு சாதாரணமாக வீட்டில் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா இப்போது இனிஷியலாக அவங்க வந்து ஃப்ரீயாக இருக்கணும். அதை எல்லாமே பக்காவாக நல்லா ட்ரை கண்டிஷனில் வச்சு அரைச்சி பதம் பார்த்து இது பண்ணணுன்றது அவங்களுக்கு டைம் அவைலபிலிட்டி இருக்கணும். இந்த டைம் அவைலபிலிட்டியில் ப்ளஸ் அவங்களுக்கு நல்ல ஒரு குவாலிட்டியாக கிடைக்கணுன்றதுனால நம்ம வந்துட்டு நம்மக்கிட்ட சோலார் ட்ரையர் இருக்குது. ஸோ இதை வச்சு யூஸ் பண்ணிவிட்டு நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரை கண்டிஷனில் பக்காவாக ரோஸ்ட் பண்ணி நம்ம ஹோம்மேட் குவாலிட்டியாக நம்ம ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறோம் சார்.
ம். அதாவது இதற்கு முன்பாக நம்ம வந்து பெரும்பாலும் இப்போ கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி வந்து அங்கங்கே வீடுகளில் இந்த மாதிரி அரைச்சிக்குவாங்க.
ம்
மிளகாத்தூளை வந்து அரைச்சி அதை பயன்படுத்துவாங்க இல்லைங்களா?
ஆமாங்க,
ஆனால் இப்போ காலம் காலச்சூழல் வந்து மாறிட்டுருக்கு.
ஆமாங்க,
எல்லாமே வந்து உணவுப் பொருட்களை வெளியிலேருந்து இன்ஸ்டன்ட் அப்படிங்கிற மாதிரி மாறிட்டு வருது.
ஆமாங்க.
எந்த அளவுக்கு வாங்கி பயன்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த மாதிரி ஒரு கலாச்சாரம் வந்துருச்சு இல்லைங்களா?
ஆமாங்க.
அதனால் இந்த மாதிரி தனியாக ஒரு மிளகாத்தூள் ஆகட்டும், இந்த மசாலா பொடி ஆகட்டும், உணவு சமைப்பதற்கு தேவையான பொருட்களையோ அல்லது உணவையோ அதை நாம் செய்து அதை விநியோகம் செய்தால் அதற்கு நல்ல விற்பனை வாய்ப்புகள், சந்தை வாய்ப்புகள்லாம் இருக்குது இல்லைங்களா?
கண்டிப்பாக சார். நம்ம வந்து குவாலிட்டியாக கொடுக்குறோம்.
ம்.
ரெண்டாவது ஒரு ஃபார்ம்லேருந்து பக்கா ப்ராடக்ட்டை நம்ம வெளியே வருது கொடுக்குறாங்கன்னும் போது மக்கள் வந்து ஈஸியாக அதை வந்து அக்சஸ் பண்ணுறாங்க, அதை தேடியும் வராங்க.
ம். ம்.
ஸோ ஏன்னா வந்துட்டு ஃபார்ம்லேருந்து வருது, இது வந்து நல்லாயிருக்கும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் அவங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. ஸோ அதனால் அவங்க வந்து இதை நம்ம ப்ரிஃபர் பண்ணுறாங்க.
ம். இல்லை, ஃபார்ம்லேருந்து வருதுன்னா இப்போ மிளகா வந்து எடுத்து அதிலேருந்து நீங்கள் செய்கிறீங்க, அல்லது வந்து மிளகாயை வாங்கி செய்யணும் இல்லைங்களா?
ம்.
இதுதான்.
ஆமாம், தற்சமயம் இப்போ நாங்கள் பண்ணக்கூடிய மிளகா வந்து நமக்கு தேவையானதாக இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் வால்யூம் இன்க்ரீஸ் ஆகும்போது நம்ம வெளியிலேருந்து வாங்குகிறோம்.
ம்.
நம்ம ஃபார்ம்லேயே வந்து யூனிட் இருக்கிறதுனால கொஞ்சம் நல்லா ட்ரை கண்டிஷனில் பண்ணி சோலாரில் வச்சு பண்ணுறதுனால ஒரு எஃபெக்டிவாக இருக்குது.
ம். அது இந்த தரத்தை நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் செய்ய வேண்டியிருக்குங்க?
நமக்கு நம்ம டெக்னிக்கலாக நமக்கு ஏதாவது சப்போர்ட் வேணும்னா நம்ம இன்ஸ்டியூட்டில் கனெக்ட் பண்ணி நான் சப்போர்ட் வாங்கிக்கிறோம்.
அதாவது உணவு மற்றும் பால்வள தொழில்நுட்ப கல்லூரிக்கு அங்கே வந்து நீங்கள் பயிற்சி பெற்றிருக்கிறீங்க இல்லைங்களா?
ஆமாங்க சார். ஆமாங்க சார். இப்போ நம்ம இன்குபேஷன் மெம்பராக ஜாயின் பண்ணியிருக்கோம். ஸோ அது சம்மந்தமாக நமக்கு ஃபுட் சம்மந்தமாக லைசன்ஸ் வாங்குறது, ஆல்ரெடி நம்ம லைசன்ஸ் எல்லாம் வாங்கி வச்சிருக்கோம். ப்ராப்பர் லைசன்ஸோடு தான் நம்ம மூவ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இது சம்மந்தமாக ஃபர்தராக நமக்கு ட்ரைனிங் அதனாலனா நம்ம இங்கே வாங்கிக்கிறோம் சார்.
ம். இங்கே என்னென்ன பயிற்சிகள்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க, என்ன இங்கே தெரிஞ்சுக்கிட்டீங்க, கற்றுக்கிட்டீங்க, அதை பற்றி சொல்லுங்களேன்.
ஆக்சுவலாக இப்போ வந்துட்டு இதுக்கு முன்னாடியே நம்ம எல்லா ட்ரைனிங்கும் நெஃப்டம் தஞ்சாவூரில் பண்ணியிருந்தோம். ஸோ இங்கே வந்ததுக்கப்புறம் ஃபர்தராக இப்போ மில்லட் ஓரியன்டாக நமக்கு மில்லட்லேருந்து ப்ளஸ் மற்ற ப்ராடக்ட் இப்போ மசாலா மட்டும் இல்லாமல் பால் சம்மந்தமாக ப்ராடக்ட்டு பண்ணணுன்ற ஒரு கான்செப்டில் தான் இங்கே பண்ணோம். இன்னும் ப்ராடக்ட்டை இன்னும் இம்ப்ளிமெண்ட் பண்ணலை, ஃபர்தராக அதை பண்ணுவோம் சார்.
ம். ம். மில்லட்னா அதாவது சிறுதானியங்கள் இல்லைங்களா?
சிறுதானியங்கள். ஆமாங்க சார்.
இப்போ ராகி, கம்பு, சோளம், திணை, வரகு, சாமை இதெல்லாம் பயன்படுத்தி நம்ம செய்யக்கூடியது சிறுதானிய பொருட்களை செய்யலாம்.
ஆமாங்க சார். ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
அதில் என்னெல்லாம் செய்ய முடியும், என்னெல்லாம் செய்யலான் இருக்கீங்க?
இப்போ ஹெல்த் மிக்ஸ் அந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட்டை வந்து மில்லட் ஓரியன்ட், இப்போது பனானா வித் மில்லட் எல்லாமே சேர்த்தோம்னா அது ஒரு நல்ல ப்ராடக்டாக நம்ம அதை பிளான் பண்ணுறோம் சார். பனானாவோட ஹெல்த் மில்லட் ப்ராடக்ட். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பலாப்பழம் இருக்கு இல்லைங்களா, அந்த பலாப்பழத்துலேருந்து நமக்கு வேல்யூ ஆடட் ப்ராடக்ட் பண்ணணுன்றது நம்மளுடைய ஃப்யூச்சர் பிளானாக இருக்குது.
ம்.
ஸோ அதிலிருந்தும் நம்ம ப்ராடக்ட் பண்ணுற ஐடியாவில் இருக்கோம் சார்.
ம். ம். பலாப்பழத்துலேருந்து என்னெல்லாம் செய்யலாங்க வேல்யூ அடிஷன்?
அதில் வந்துட்டு மெயினாக வந்து சப்பாத்தி மாவு மெயினாக பண்ணுறாங்க சார்.
ம்.
ஸோ அது ஒரு நல்ல டிமாண்டாக இருக்குது அப்படின்றது இருக்குது.
தெரிய வந்திருக்கு.
ஆமாங்க சார்.
ம்.
ஸோ அதை நம்ம ஃபோக்கஸ் பண்ணிகிட்ருக்கோம் ஃப்யூச்சரில்.
ம்.
ஸோ அதை அந்த மாதிரி ஐட்டம் பண்ணணும் அப்படின்றது பிளான் சார்.
ம்.
ம். இது தவிர இப்போ மில்லட்ஸ் அப்படின்னு சொ- சொன்னீங்க இல்லைங்களா?
ஆமாங்க சார்.
சிறுதானியங்கள்.
ஆமாங்க சார்.
சிறுதானியங்களில் என்னெல்லாம் செய்யலான்னு இருக்கீங்க?
நம்ம சிறுதானியத்தோட சிறுதானியம் ப்ளஸ் வந்துட்டு
சிறுதானியம்னா ஏதாவது ஒரு குறிப்பிட்ட சிறுதானியம் மட்டும் எடுத்து செய்யலான்னு இருக்கீங்களா? இல்லை என்ன செய்யலான்னு ம்.
இல்லை, மல்டி மில்லட் தான் நம்ம பிளான் பண்ணுறோம் சார்.
ம். ம்.
ஏன்னா சிங்கிள் ப்ராடக்ட் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த இட்லி தோசை மாவு வந்து பார்த்திங்கன்னா ட்ரை கண்டிஷனில் கொடுத்துருவோம் சார்.
ம்.
ட்ரை கண்டிஷனில் கொடுத்தோம்னா அவங்க வந்து நைட்டில் அதை ஜஸ்ட்டு சோக் பண்ணிவிட்டு காலையில் வந்து டேரெக்டாக இட்லியோ இல்லை தோசை மாவோ ஊற்றி சாப்பிட்ற மாதிரி நம்ம பிளான் பண்ணுறோம்.
ம். ம். சரிங்க.
இது ஆல்ரெடி மார்க்கெட்டில் ஒரு சில ப்ராடக்ட் இருக்குது, இருந்தாலுமே நம்ம வந்து ஸ்பெசிஃபிக்காக நம்ம ப்ராடக்ட் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணி வச்சுருக்கோம்.
ம். ம். அது இட்லிக்கு தேவையானது அது இந்த மில்லட்டில் இல்லைங்களா?
மில்லட்டில். ஆமாம், ஆமாங்க சார்.
சிறுதானியங்களில் அதை அரைச்சி அந்த மாவு இப்போது ஆமாம், சாதாரணமாக உளுந்து அரிசிலாம் போட்டு இப்போது செய்து வீடுகளில் வாங்கி பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. இப்போ கடையிலேயே வந்து மாவு வாங்கி வீட்டில் இட்லி செய்து பயன்படுத்திகிட்டு இருக்காங்க.
ஆமாம் சார்.
இப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னா, இப்போ சிறுதானியங்களில் அதே போல் மாவு வந்து செய்யலாங்கிறீங்க.
ரெடி ஃபார்மேட்டில் கொடுத்தோம்னா அதை நாம் ஜ நைட்டில் சோக் பண்ணிவிட்டு காலையில் எழுந்துச்சி நம்ம அதை இட்லியோ தோசையோ ரெடி பண்ணி பண்ணிக்கிற மாதிரி சார்.
ம். அதுக்கு என்னெல்லாம் நம்ம செய்ய வேண்டியிருக்கும்? அது ஒரு யூனிட் மாதிரி ஆரம்பித்து செய்கிறதுனா என்னெல்லாம் தேவைப்படும்? எதெல்லாம் கவனிக்கணும்?
அதுக்கு நமக்கு பேசிக்காக வந்து மில்லட் வந்து நல்லா கண்டிஷனாக நல்ல அதனுடைய நல்லா க்ளீனாக இருக்கணும் ஃபஸ்ட்டு. மில்லட்டுனாவே அது ஈஸியாக மண் அதிகமாக அதுலேருந்து நம்ம க்ளீனாக அதை நம்ம எஃபெக்டிவாக யூஸ் பண்ணி அதை வச்சுக்கணும். அதை வந்து பவுடர் பண்ணி பக்கா கண்டிஷனில் அதை வந்துட்டு க்ளீன் பேக்கிங் பண்ணிவிட்டு அதை ரேஷியோஸ் இருக்குது சார். அந்த ரேஷியோ படி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சோம்னா ஸோ அது வந்து ஒரு சில ப்ராடக்ட்டை வந்து இப்போ மில்லட்னா ராகி இவ்வளோ பர்சன்டேஜ், அதுக்கப்புறம் மற்ற மில்லட்டெல்லாம் இப்போ கம்பு இதெல்லாமே வந்துட்டு பர்சன்டேஜ் யூஸ் பண்ணிவிட்டு அதை வந்து கரெக்டான ஒரு மெத்தடில் நம்ம பேக்கிங் பண்ணிவிட்டு கொடுக்கும்போது அதை சோக் பண்ணும்போது நம்மளுக்கு ஈஸியான ஒரு ஒரு சிலது ஹார்டாக இருக்கும்.
என்ன ரேஷியோங்க? எப்படி? ம். ம்.
அந்த ரேஷியோ மாறிச்சுன்னா ஹார்டாக இருக்கும், அவங்களால சாப்பிட முடியாது.
ம்.
ஸோ அந்த மாதிரி கண்டிஷனில் இல்லாமல் பக்கா ரேஷியோஸோடு கொடுத்தோம்னா அவங்களுக்கு எஃபெக்டிவாக இருக்கும் சார்.
ம். ம். அதேபோல் இப்போ தனியாக ராகி மட்டும் எடுத்து எதுவும் செய்யலாங்களா?
ராகி வந்து நம்ம ஜஸ்ட் அது ரீபேக்கிங் பண்ணுறோம், பவுடர் பண்ணி நம்ம பிராண்டிங்கில் பண்ணுறோம் சார்.
ம். ம்.
ஸோ அதை டேரெக்டாக யூஸ் பண்ணுற மாதிரி தான்.
ம்.
ஆமாம்.
அதில் என்ன கவனிக்க வேண்டியிருக்குங்க? அது வந்து தரமாக இருக்கணும் அப்படின்னாக்க அது ட்ரையாக இருக்கணும், அது கெட்டு போகாமல் இருக்கணும் இல்லைங்களா? அதுக்கெலாம் என்ன?
ராகியை பொறுத்த வரைக்கும் ஈஸியாக கெட்டு போகாது.
ம்.
அது மண் இல்லாமல் க்ளீனாக வச்சுட்டு அதை நம்ம பவுடர் பண்ணி பேக்கிங் பண்ணுறது தான் நம்ம மெயினாக.
ம். ம். அதேபோல் அந்த ஈரப்பதம்லாம் பார்க்க வேண்டியிருக்கும் இல்லைங்களா?
அது இனிஷியலாகவே அதை ட்ரை பண்ணிவிடுவோம் சார்.
ம்.
இனிஷியலாக ட்ரை பண்ணிவிட்டு நம்ம பேக்கிங் பண்ணி வச்சுட்டாவே ஒரு இடத்துல அது நல்ல கண்டிஷனில் தான் இருக்கும்.
ம். ம். இப்போ ட்ரை பண்ணுறதுக்கு அப்படின்னாக்க அதுக்கு என்ன தொழில்நுட்பங்கள்லாம் இருக்குங்க?
நமக்கு சோலார் ட்ரையர் நம்ம யூஸ் பண்ணுறோம் சார்.
ம்.
அது சோலார் ட்ரையர் நம்ம ஈஸியாக நார்மலாக வெயிலில் காய வைக்கிறதுக்கும் சோலார் ட்ரையரில் காய வைக்கிறதுக்கும் அந்த டஸ்ட்டெல்லாம் அதில் நமக்கு படியாது.
ம். ம். ம்.
அது க்ளோஸ்டு இதுதான்.
ம்.
ஸோ அந்த மாதிரி நம்ம அதில் காய வைக்கும்போது நமக்கு எந்த ஒரு டஸ்ட்டும் இல்லாமல் கிளியராக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து ப்ராசஸிங் எடுத்துக்கும் போது ப்ராடக்ட் நல்லா எஃபெக்டிவாக இருக்கும்.
சோலார் ட்ரையருங்கிறது அந்த அமைப்பு எப்படி நீங்கள் அமைச்சிருக்கீங்க?
சோலார் ட்ரையர் போடணும் அப்படின்னா ஒரு ஜஸ்ட் ஒரு ஃபார்மர் வந்துட்டு அவருடைய ப்ராடக்டை வந்து அடுத்த லெவல் கொண்டு போகணும் போது கவர்மெண்ட்டுமே வந்து அதுக்கு சப்சிடி கொடுக்குறாங்க. அந்த பர்டிகுலர் ஏரியா அக்ரி டிபார்ட்மெண்ட்டை அப்ரோச் பண்ணோம்னா அதுக்கான ஃபெசிலிட்டேட் பண்ணி தருவாங்க சார்.
ம். சரிங்க. இப்போ இது தவிர வேறு என்ன செய்யலான்னு இருக்கீங்க? டீ பேக் அந்த மாதிரிலாம்?
ஆ டீ பேக்லாம் வந்துட்டு இப்போது இனிஷியலாக நம்ம வந்து சங்குப்பூ வித் லெமன் கிராஸ் பேஸ் பண்ணி டிப் டீ பண்ணிகிட்ருக்கோம் சார். அது நல்லா ஒரு டிமாண்டட் ப்ராடக்டாக இருக்குது, மார்க்கெட்லேயும் நல்ல மூவிங்கில் இருக்குது.
ம். அதாவது இப்போ டீ அப்படிங்கும்போது டீ தூள் வாங்கி அதை வந்து டீயாக நம்ம வந்து கலக்கி அதை செய்து நம்ம பருகிறது உண்டு.
ஆமாங்க சார். அந்த மாதிரி ஆமாம்
இது தவிர இப்போது அந்த டீ தூளை ஒரு பாக்கெட்டில் அடைச்சி பேகு இல்லைங்களா?
ம் ஆமாம் சார். இது ரெடி ஃபார்மேட்டில் dip tea format, dip tea format சொல்லுவாங்க.
ஆமாம். ஆமாம்.
ஸோ இதில் வந்துட்டு நம்ம வந்து ஜஸ்ட்டு ஹாட் வாட்டரில் டிப் பண்ணி தேவைப்பட்டால் லைட்டு லெமனை ஜஸ்ட்டு புழிஞ்சாவே போதும் சார்.
ம். ம்.
அது நல்லா எஃபெக்டிவாக இருக்கும், நமக்கு வந்து அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. ஸோ இது வந்து இது இனிஷியலாக நம்ம இது பண்ணுறோம்.
ம்.
இதுக்கப்புறம் ஃபர்தராக டிப்டியில் நிறைய முருங்கா பேஸ் பண்ணி பண்ணணுன்றது நம்ம பிளான் பிளான்
அதில் என்ன டீ தூளும் கலந்துருக்குங்களா?
இல்லை இல்லை சார், ஜஸ்ட்டு டீ தூள் கிடையாது.
டீ தூள் கிடையாது. அந்த கான்செப்ட் அந்த மாதிரி இல்லைங்களா?
ஆமாங்க சார்.
ஆமாம். ம்.
லெமன் கிராஸும் வித் சங்குப்பூ ரெண்டு மட்டுமே தான் இருக்கும்.
ம்.
வேறு எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவ் எதுவுமே இல்லை.
ம்.
ஜஸ்ட்டு இது மட்டும் ட்ரை பண்ணி போடுறோம் பண்ணியிருக்கோம் சார்.
எ எப்படி அதை நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்க? இப்போ லெமன் கிராஸும் சங்குப்பூவும் சேர்த்து இந்த மாதிரி செய்யலாம் அப்படிங்கிறது அது.
நமக்கு சங்குப்பூ பெனிஃபிட் ஆல்ரெடி தெரியும்.
ம்.
ஸோ லெமன் கிராஸும் அதை பற்றி நமக்கு வந்து ஃபார்மிங் பண்ணுறோம்.
ம்.
ஸோ ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ணி பண்ணால் எப்படி எந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்கும்போது அதை டெஸ்ட் பண்ணும்போது நமக்கு பக்கா ரிசல்ட் இருந்துச்சு. ஸோ அதை நம்ம அப்படியே ப்ராடக்டாக கொண்டு வந்துட்டோம் சார்.
ம். கொண்டு வந்திருக்கீங்க.
கொண்டு வந்திருக்கோம்.
அது விற்பனையெல்லாம் எப்படி இருக்குங்க?
நல்ல மூமெண்ட்டு சார்.
அப்படிங்களா?
ஆமாங்க சார்.
இதற்கு முன்பு அந்த மாதிரி இருக்குங்களா பொருள் மார்க்கெட்டில்?
இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக பண்ணிகிட்ருக்காங்க.
ம்.
அதாவது லெமன் கிராஸ் தனியாக சேல் ஆகும், சங்குப்பூ தனியாக சேல் ஆகிட்டு இருக்குது.
ம். ம்.
நம்ம தான் வந்து டிப்பில் இந்த மாதிரி கொண்டு வரும்போது ரெண்டும் கம்பைன் பண்ணி பண்ணுறது நம்ம புதுசாக பண்ணியிருக்கோம் சார்.
ம். அது இப்போது இருக்கக்கூடிய அந்த கலாச்சாரம் அந்த சூழ்நிலைக்கு தகுந்தவாறு நீங்கள் புதிது புதிதாக இந்த மாதிரிலாம் ஆரம்பித்து செய்துட்ருக்கீங்க இல்லைங்களா?
ஆமாம் ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
ம். அதற்கு அந்த தொழில்நுட்பங்கள்லாம் பயன்படுத்த வேண்டியிருக்கும் இல்லைங்களா? பல தொழில்நுட்பங்கள்லாம் பயன்படுத்தி செய்தால் தான் அதை வந்து வெற்றிகரமாக செய்ய முடியும். ம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதை எப்படி செய்கிறீங்க?
அதுக்கு நம்ம வந்துட்டு இன்ஸ்டியூட்டுடைய சப்போர்ட் எடுத்துக்கிறோம் சார்.
ம்.
ஃபுட் அண்ட் டைரி டெக்னாலஜினுடைய இன்ஸ்டியூட் வந்துட்டு இதை வந்துட்டு இந்த பர்டிகுலர் ப்ராடக்ட்டை நம்ம சேர்க்கறதுனால ஏதாவது பெனிஃபிட் இந்த மாதிரியான ரியாக்ஷன்ஸ் இருக்கும் அப்படின்றத இங்கே டெக்னிக்கல் சப்போர்ட் எடுத்து அதை பேஸ் பண்ணி தான் நம்ம ப்ராடக்ட்டே வெளியே சார்.
ம். ம். ம்.
டெஸ்டிங் கொடுத்து ப்ராப்பராக வந்துட்டு டெஸ்ட்டு போட்டு வச்சு நியூட்ரிஷன் ஃபேக்ட் எல்லாமே செக் பண்ணிட்டதுக்கப்புறம் தான் நம்ம ப்ராடக்ட்டை வெளியே கொண்டு வரோம் சார்.
ம். ம். அதேபோல் இந்த தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி சேதாரத்தை, அந்த உணவுப் பொருள் சேதாரத்தை வந்து குறைக்கணும். அதேபோல் தரமான உணவுப் பொருட்களை விநியோகம் செய்யணும் அப்படிங்கிறது இல்லைங்களா?
ஆமாம் ஆமாங்க சார். மார்க்கெட்டில் நமக்கு வந்துட்டு இனிஷியலாகவே நம்ம மைண்ட் செட் எப்படின்னா ஃபுட்டில் வந்து எந்த ஒரு அடல்ட்ரேஷனும் இல்லாமல் நல்ல ப்ராடக்ட் வந்து ரீச் ஆகணுன்றது நமக்கு பேசிக்காக மைண்ட் செட்டு.
அதை எப்படி எந்த வகையில் செய்ய முடியுதுங்க? ம்.
ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நம்ம கொண்டு வர ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் நம்ம பண்ணிகிட்ருக்கோம்.
ம்.
ஸோ அந்த நோக்கத்துலேயே நம்ம பண்ணிகிட்ருக்கோம் சார்.
ம். தரமாக இருக்கணும் அப்படின்ட்டு.
தரமாக இருக்கணுன்றது தான் நம்மளுடைய எய்ம் சார்.
ம். தரத்தை வந்து அதை கடைபிடிக்கிறதுக்கு என்னெல்லாம் நம்ம வந்து செய்ய வேண்டியிருக்குங்க?
நமக்கு
எப்படி அந்த தரத்தை நீங்கள் வந்து பராமரிக்கிறீங்க?
நம்ம வாங்கக்கூடிய ப்ராடக்ட்டை வந்து வெண்டர் சைட்லேருந்து கிளியராக செக் பண்ணி நம்ம ப்ராப்பராக நம்பகத்தன்மை இருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட்டு அந்த பர்டிகுலர் சப்ளையரை பார்த்து வாங்கக்கூடியது முக்கியமான.
ம்.
அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம அந்த ஃபார்மர்ஸ் ஓரியன்ட் அவங்கக்கிட்ட தான் டேரெக்டாக நம்ம எல்லாமே ப்ரொக்யூர் பண்ணுறோம்.
ம்.
ஸோ தரமான மூலப்பொருள் வேணும்.
தரமான மூலப்பொருள் வேணும். ம்.
ஸோ அதுலேருந்து தான் முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது சார்.
ம். அப்புறம் வேறு என்ன தரத்தை பராமரிக்கிறதுக்கு வேறு என்ன செய்ய வேண்டியிருக்குங்க?
நம்ம வந்து ஒவ்வொரு இதுக்கும் நம்ம வந்து டெஸ்டிங் கொடுத்துருவோம். டெஸ்டிங் கொடுத்து அதில் தரத்தை அப்பயே செக் பண்ணிவிடுவோம். ஏதாவது டிவியேஷன்ஸ் இருக்கும்போது நம்ம அதை வந்து ப்ராசஸை கொண்டு போக மாட்டோம். ஸோ ஒவ்வொரு இதுக்கும் நம்ம டெஸ்டிங் கொடுத்து தான் நம்ம ப்ராடக்டே வெளியே கொண்டு வரோம் சார். ஸோ தர டெஸ்ட்
டெஸ்டிங்கில் என்ன மாதிரியான டெஸ்ட்டு செய்வீங்க? அது எங்கே கொடுப்பீங்க?
நியூட்ரிஷன் நம்ம வந்து கவர்மெண்ட் வந்து நோட்டிஃபை பண்ணக்கூடிய அந்த தர தர இது பண்ணியிருக்காங்க, அதில் தான் வந்து நம்ம கொடுத்து அந்த டெஸ்ட் போட்டு வச்சு தான் அவங்க ஓகே பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம ப்ராசஸே மூவ் பண்ணுவோம் சார்.
தர நிர்ணயங்கள் இருக்கும். ம். ம். அதனால் அந்த வகையில் நீங்கள் வந்து அந்த தரத்தை பராமரிக்கிறீங்க.
தரத்தை வந்து நம்ம ஸ்டாண்டர்ட் பண்ணி பண்ணலாம் சார்.
இப்போ அடுத்ததாக இப்போது வேறு என்ன செய்யலான் இருக்கீங்க? இப்போ புதிய புதிய அந்த நுட்பங்கள், புதிய பொருட்கள், உணவுப் பொருட்கள், புதிய வடிவில் இல்லைங்களா? புதிய வடிவத்தில், புதிய கலவையில் அந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து இன்ட்ரடியூஸ்.
ஆமாம், நம்ம மில்லட் மில்லட்டில் தான் நம்ம அதிகமாக ப்ராடக்ட் பண்ணணும் அப்படின்றது ஒரு மைண்ட் செட்டு. ஸோ அது சம்மந்தமாக ட்ரைனிங் அப்ரோச் பண்ணியிருக்கோம் சார்.
ம்.
ஸோ அதில் புதுசாக பண்ணணுன்றது நம்ம நோக்கமாக இருக்குது.
ம். அதில் என்னெல்லாம் செய்யலான் இருக்கீங்க?
பேசிக்காக வந்து இட்லி அண்ட் தோசை மிக்ஸு பண்ணணுன்றது, அதுக்கப்புறம் ஹெல்த் மிக்ஸ்.
ம். ம். ஹெல்த் மிக்ஸ்னால் எல்லாத்தையும் சேர்த்து பொடியாக அரைச்சி அதை வந்து கொடுக்கறது இல்லைங்களா?
ஆமாம் ஆமாங்க சார், ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
அதற்கு வந்து தேவையான ஆலோசனைகள், பயிற்சிகள் இதெல்லாம் எடுத்துகிட்டு செஞ்சால் நம்ம வெற்றிகரமாக செய்யலாம்.
வெற்றிகரமாக கண்டிப்பாக பண்ண முடியும் சார்.
ம். இந்த மாதிரி இன்னும் பல இளைஞர்கள் வந்து இந்த மாதிரி உணவு தொழிலில் ஈடுபடணும்னு நினைப்பாங்க. அவங்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய ஆலோசனை என்னங்க?
மெயினாக வந்துட்டு என்ன ப்ராடக்ட் பண்ண போகிறோன்றது கிளியராக அவங்க மைண்ட் செட்டை வச்சுட்டு அது சம்மந்தமாக கவர்மெண்ட் வந்து நிறைய சப்போர்ட் பண்ணுறாங்க. அதை வந்து கரெக்டான முறையில் யூஸ் பண்ணிவிட்டு ஸோ பண்ணுறதுன்றது நல்லது சார். பண்ணணுன்னா அவங்க இண்டிவிஜுவலாக ட்ரை பண்ணுறது இல்லாமல் கவர்மெண்ட்டுடைய சப்போர்ட் எடுத்து பண்ணாங்கன்னா ஸோ நல்லா எஃபெக்டிவாக பண்ணலான்றது என்னுடைய நோக்கம்.
ம். கவர்மெண்ட் சப்போர்ட்னா திட்டங்கள் சொல்கிறீங்களா? அரசாங்க திட்டங்கள்.
ஆமாங்க சார். ஆமாம், கவர்மெண்ட்டில் வந்துட்டு இப்போது தொழில் தொடங்கணும் போது அவங்க சைட்லேருந்து இந்த மாதிரியான யங்ஸ்டர்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க.
ம். என்னென்ன திட்டங்கள்லாம் இருக்குங்க?
அதில் வந்துட்டு இப்போது பிஎம்எஃப்எம்இன்னு ஒரு ஸ்கீம் இருக்குது சார்.
ம்.
அதில் நான் பெனிஃபிட் ஆனதை பற்றி சொல்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா நீட்டு அந்த மாதிரி நான் நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது.
ம்.
ஸோ அதை வந்து எஃபெக்டிவாக யூஸ் பண்ணணுன்றது அவங்களுடைய.
ம். பிஎஃப்எம்ஐயில் நீங்கள் எப்படி பயனடைஞ்சீங்க?
ஏன்னா அக்ரி டிபார்ட்மெண்ட் அப்ரோச் பண்ணேன் இனிஷியலாக.
ம்.
அவங்க தான் வந்து இந்த ஸ்கீம் இருக்குது, ஸோ இதை நீங்கள் அவைல் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி எனக்கு அப்ரோச் பண்ணாங்க.
ம். அந்த ஸ்கீம் பற்றி என்ன சொன்னாங்க அதில்?
அதில் வந்துட்டு இனிஷியலாக பண்ணும்போது ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் ஒவ்வொரு ப்ராடக்டை பேஸ் பண்ணி இது இருக்குது.
ம்.
ஸோ நம்ம டிஸ்ட்ரிக்கு தால் சம்மந்தமாக பண்ணலாம்.
ம்.
ஸோ அந்த மாதிரி வரும்போது நீங்கள் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம அந்த ஸ்கீமை அவைல் பண்ணி அது மூலிமா நம்ம செட்டப் பண்ணியிருக்கோம் சார் யூனிட்டை.
ம்.
அதில் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் சப்சிடி நமக்கு கவர்மெண்ட்டு தராங்க. ஸோ இந்த மாதிரியான ஸ்கீம்ஸு நம்ம அவைல் பண்ணது மூலிமா மார்க்கெட்டிங் சப்போர்ட் வரைக்குமே அவங்க நமக்கு பண்ணுறாங்க. எங்காவது எக்ஸிபிஷன் அந்த மாதிரி கண்டக்ட் பண்ணும்போது நம்ம ப்ராடக்ட்டை வந்து டிஸ்பிளே வைக்கிற மாதிரி நமக்கு ஃபெசிலேட் பண்ணி தராங்க. ஸோ அது மூலிமா நம்ம ப்ராடக்ட் ரீச் கிடைக்கும்.
அதனால் இந்த மாதிரி ஒரு தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னாக்க தொழில் முனைவோருக்கு போதுமான அளவுக்கு இந்த தொழில்நுட்பங்கள் இருக்குது. அதே போல் அரசினுடைய திட்டங்கள் இதெல்லாம் இருக்குது இல்லைங்களா?
ஆமாங்க சார், கண்டிப்பாக.
என்ன முத்தழகு, மசாலா பொருட்கள் தயாரிப்பு நுட்பங்கள் பத்தின விவரங்களை திருவள்ளூர் மாவட்டம் மணலி கே ராஜேஷ் அவங்க எப்படி எடுத்து சொன்னாங்கல்ல?
அக்கா, வீட்ல இருக்கிற மகளிரும் இது மாதிரி சுயமா தொழில் தொடங்கி சொந்த காலில் நின்னா அது எம்புட்டு பெரிய விஷயம்.
ஆமா முத்தழகு, சுயதொழில் தொடங்க பயிற்சியும் தாராங்க, கடனுதவியும் செஞ்சு தாராங்க. இதை விட வேற என்ன வேணும்?
அக்கா, இவர் சொன்ன மாதிரி மசாலா பொருட்களை தயாரிச்சு நாமளும் ஒரு தொழில் முனைவோரா வளரணும். என்ன நான் சொல்றது?
கண்டிப்பா முத்தழகு, நமக்கு தான் விவரங்க தெரிஞ்சிருச்சே, அப்புறம் ஏன் காலத்தை கடத்தணும்?
என் மச்சான் வரட்டும்க்கா, விவரத்தை சொல்லுறேன். நாளைக்கே ஆக வேண்டிய வேலைகளை பாக்கறேன். நீங்களும் சொல்லுங்கக்கா.
கண்டிப்பா முத்தழகு, நானும் சொல்றேன். நாம ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து இந்த சிறுதொழில செஞ்சு பெரிய ஆளா வந்து காட்டுவோம்.
சந்தோஷம்க்கா. இனியாவது என் வீட்டுக்காரர் புரிஞ்சுக்கிட்டோம், நாம ரெண்டு பேரும் கூட்டு சேர்ந்தா அது நிச்சயம் முன்னேறத்துக்கு தானே.
சப்பாத்தி ரொட்டி அல்வா பிஸ்கட் உப்புமா பூரி எல்லாம். சப்பாத்தி ரொட்டி அல்வா பிஸ்கட் உப்புமா பூரி எல்லாம் பக்குவமா செய்திடவே கோதுமை, அதை முக்கியமா உண்ண வேணும் மனதில் வை. பக்குவமா செய்திடவே கோதுமை, அதை முக்கியமா உண்ண வேணும் மனதில் வை. கோதுமை மனதில் வை, கோதுமை மனதில் வை. சேமியா நூடில்ஸ் ரவை மைதா, நீ கிளையா தேடி உண்ண சுவைதான். சேமியா நூடில்ஸ் ரவை மைதா, நீ கிளையா தேடி உண்ண சுவைதான். சுண்ணாம்பு புரதம் இரும்பு பி உயிர்ச்சத்து நிறைய இதில் தான். சுண்ணாம்பு புரதம் இரும்பு பி உயிர்ச்சத்து நிறைய இதில் தான். பி உயிர்ச்சத்து நிறைய இதில் தான். ஆ சப்பாத்தி ரொட்டி அல்வா பிஸ்கட் உப்புமா பூரி எல்லாம் பக்குவமா செய்திடவே கோதுமை, அதை முக்கியமா உண்ண வேணும் மனதில் வை. பாலூட்டும் தாய்மாரும் கர்ப்பிணிகளும் இதய நோய்வாட்டும் பெரியோர் உடல் பெருத்தவர்களும். பாலூட்டும் தாய்மாரும் கர்ப்பிணிகளும் இதய நோய்வாட்டும் பெரியோர் உடல் பெருத்தவர்களும் நீரிழிவு நோய் பிடித்து வாடுவோர்களும் எந்த நாளும் இந்த கோதுமையில் நாடுவார் நலம். நீரிழிவு நோய் பிடித்து வாடுவோர்களும் எந்த நாளும் இந்த கோதுமையில் நாடுவார் நலம். ஆ சப்பாத்தி ரொட்டி அல்வா பிஸ்கட் உப்புமா பூரி எல்லாம் பக்குவமா செய்திடவே கோதுமை, அதை முக்கியமா உண்ண வேணும் மனதில் வை.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
மரவள்ளியில் மாவுப்பூச்சியின் தாக்குதல் மற்றும் மேலாண்மை. தமிழ்நாட்டில் சேலம், நாமக்கல், விழுப்புரம், தருமபுரி, கடலூர், திருச்சி, ஈரோடு, பெரம்பலூர், அரியலூர் ஆகிய மாவட்டங்களில் சுமார் இரண்டு லட்சம் ஏக்கரில் மரவள்ளி பயிர் சாகுபடி செய்யப்படுகிறது. மரவள்ளியில் கடந்த பத்து ஆண்டுகளாக பப்பாளி மாவு பூச்சியின் தாக்குதல் தென்பட்டு அதற்குரிய நன்மை செய்யும் ஒட்டுண்ணிகளை இந்நிலையத்தில் உற்பத்தி செய்து வழங்கப்பட்டு மாவு பூச்சி கட்டுப்படுத்தப்பட்டன. மரவள்ளியில் மாவு பூச்சியின் தாக்குதல் சேலம், நாமக்கல், ஈரோடு, தருமபுரி, கடலூர் மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் காணப்படுகிறது. இது ஃபினோகாக்கஸ் எனப்படும் மரவள்ளியை தாக்கும் புதிய வகை மாவு பூச்சி என்று கண்டறியப்பட்டுள்ளது. சமீப காலங்களில் இம்மாவு பூச்சியின் தாக்குதல் மரவள்ளியில் முப்பது முதல் அறுபது சதவிகிதம் வரை ஏற்படுத்தியுள்ளது. மாவுப்பூச்சியின் இளம் மற்றும் வளர்ந்த பூச்சிகளின் உடல் நீள்வட்டத்தில் இளஞ்சிவப்பு நிறத்தில் உடல் முழுவதும் வெண்மை நிற மாவு துகள்கள் மற்றும் மெழுகு பூச்சியுடன் மூடப்பட்டு காணப்படும் மிகச்சிறிய பூச்சிகள் ஆகும். உடலின் பக்கவாட்டிலும் பின்பகுதியிலும் மெழுகு போன்ற நீச்சு இலைகள் காணப்படும். இப்பூச்சிகளின் கால்கள் மற்றும் கொம்புகள் நன்கு வளர்ச்சி அடைந்திருக்கும். இதன் சேத அறிகுறிகளாவன மரவள்ளி செடியின் இலைகளையும் தண்டு பகுதிகளையும் இம்மாவு பூச்சிகள் அடையடையாக பெருகி சாறு உறிஞ்சி தாக்குகின்றன. இலையின் அடிப்பகுதி, குருத்து, கிளைகள் மற்றும் தண்டு பகுதிகளில் வெள்ளையாக அடை போலவும் ஆங்காங்கே திட்டு திட்டாகவும் மாவு பூச்சிகள் படர்ந்து இருக்கும். இப்பூச்சிகள் தண்டின் சாற்றை உறிஞ்சுவதால் இலையின் நிறம் திட்டு திட்டாக மாறி காய்ந்துவிடும். சேதம் அதிகரிக்கும் போது இலைகள் மஞ்சள் நிறமாக காய்ந்தும் குருத்துகள் வளைந்தும் நெளிந்தும் வளர்ச்சி குன்றி காய்ந்தும் காணப்படும். நுனி இலைகள் வலை போல் பின்னப்பட்டிருக்கும். தண்டு வலுவிழந்து பயிரின் வளர்ச்சி குன்றி காணப்படும். மாவு பூச்சிகள் பளபளப்பான ஒட்டும் தன்மையுடைய தேன் போன்ற திரவத்தை வெளியிடுவதால் இத்திரவம் இலை மீது காணப்படும். இந்த தேன் போன்ற திரவத்தின் மேல் கேப்னோடியம் எனப்படும் கருநிற பூசண வளர்ச்சி ஏற்பட்டு இலையில் கருமை நிறம் படிந்து பயிரின் வளர்ச்சி குன்றிவிடும். செடியை சுற்றிலும் எறும்புகளின் நடமாட்டம் தென்படும். தாக்குதலின் தீவிரம் அதிகரிக்கும் பொழுது செடிகளின் இலைகள் உதிர்ந்து செடி வாடி காய்ந்துவிடும். இம்மாவு பூச்சியின் தாக்குதல் மிகவும் குறிப்பிடும் வகையில் உள்ளது. செடியின் இளம் தளிர் மற்றும் இலையின் அடிப்பகுதி குருத்திலிருந்து சாற்றை உறிஞ்சும் பொழுது மரவள்ளி செடியில் நச்சுப்பொருளை உட்செலுத்துவதால் நுனிப்பகுதியில் உள்ள இலைகள் மற்றும் நுனி குருத்து உருமாறியும் வளர்ச்சி குன்றியும் காணப்படும். பாதிக்கப்பட்ட இலைகள் ஒன்றாக இணைந்து கொத்தாக சுருண்டு பந்து போன்று கொத்தாக செடியின் நுனியில் காணப்படும். இடைக்கணுக்கள் நீளம் குறைந்துவிடும். தண்டுகள் சிதைவடைந்து காணப்படும். தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக விஞ்ஞானிகள் இம்மாவு பூச்சியை கட்டுப்படுத்த ஒருங்கிணைந்த மேலாண்மை முறைகளை தொகுத்து பரிந்துரைக்கின்றனர். மேலும் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் மற்றும் பெங்களூரில் உள்ள தேசிய பூச்சி ஆய்வு மையத்தினால் இந்த புதிய வகை மாவு பூச்சியை உயிரியல் முறையில் கட்டுப்படுத்த ஒட்டுண்ணிகளை வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டு ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டன. தற்பொழுது ஏத்தாப்பூரில் உள்ள மரவள்ளி மற்றும் ஆமணக்கு ஆராய்ச்சி நிலையத்தில் உற்பத்தி செய்யப்பட்டு விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டு வருகின்றன. ஒருங்கிணைந்த மேலாண்மை முறைகள். மாவுப்பூச்சி தாக்கப்பட்ட வயலில் இருந்து விதைக்கரணை தேர்வு செய்வதை தவிர்க்கவும். மாவுப்பூச்சி அதிகம் பரவாமல் தடுக்க தாக்கப்பட்ட செடிகளை பிடுங்கி அழித்தல் வேண்டும். பாதிக்கப்பட்ட செடிகளின் நுனிப்பகுதியை மாவுப்பூச்சியுடன் சேர்த்து அப்புறப்படுத்தி எரிக்க வேண்டும். களைகளை அழித்து வயல்களை சுத்தமாக பராமரிக்க வேண்டும். இளம் பருவத்திலிருந்து செடிகளில் மாவுப்பூச்சி மற்றும் எறும்புகளின் நடமாட்டத்தை கண்காணித்து தாக்குதல் குறைவாக இருக்கும் போதே பாதுகாப்பு முறைகளை கையாள வேண்டும். மாவுப்பூச்சி தாக்குதல் ஆரம்ப நிலையில் வயலில் ஆங்காங்கே தென்பட்டால் வேப்ப எண்ணெய் இரண்டு சதம் அல்லது வேம்பு பூச்சிக்கொல்லியான அசாடிராக்டின் ஆயிரத்தி ஐநூறு பிபிஎம் ஐந்து மில்லி ஒரு லிட்டர் தண்ணீருக்கு என கலந்து தெளிக்க வேண்டும். பின்பு பதினைந்து நாட்கள் இடைவெளியில் தேவையிருந்தால் தயாமித்தாக்சின் இருபத்தைந்து டபிள்யூஜி பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து கிராம் ஒரு லிட்டர் தண்ணீருக்கு என கலந்து தெளிக்க வேண்டும். மாவு பூச்சிகளின் தாக்குதல் அதிகரிக்கும் போது பாதிக்கப்பட்ட வயலுக்கு நூறு ஒட்டுண்ணிகள் என்ற அளவில் விட வேண்டும். ஒட்டுண்ணிகள் மாவு பூச்சியின் வளர்ச்சி பருவங்களில் முட்டையிட்டு வளர்ந்து இனப்பெருக்கமடைந்து மாவு பூச்சியை அழிப்பதால் ஒட்டுண்ணிகளை ஒரு வயலுக்கு ஒரு முறை விட்டாலே போதுமானது. ஒட்டுண்ணிகளினால் தாக்கப்பட்ட மாவு பூச்சிகள் கருமை நிறமாக மாறி இறந்து அவற்றிலிருந்து ஒட்டுண்ணிகள் இனப்பெருக்கமடைந்து வெளிவரும் ஒட்டுண்ணிகள் வளர்ந்து வெளிவந்தவுடன் சிறிது நேரத்திலேயே சுறுசுறுப்பாக மாவு பூச்சிகளை தேடி முட்டையிடும் தன்மையுடையவை. ஒட்டுண்ணிகள் தானாகவே பெருமளவில் பெருகி மாவு பூச்சிகளை அழிக்கும். வயலில் விடப்பட்டுள்ள ஒட்டுண்ணிகள் அழிந்து விடாமல் அதிக அளவில் பெருகுவதற்கு ஒட்டுண்ணிகள் துரிதமாக இயங்கி மாவு பூச்சிகளை கட்டுப்படுத்துவதற்கும் பாதுகாப்பு சூழ்நிலைகள் அவசியம். முக்கியமாக ஒட்டுண்ணிகள் விடப்பட்ட வயலில் எந்த ஒரு பூச்சிக்கொல்லிகளும் தெளிக்கக்கூடாது.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி பி சண்முகப்பிரியா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.